அவையோருக்கு வணக்கம். நூல் வாசிப்பு என்பதே ஒரு சுவாசிப்பாக கொண்டிருந்தவர் அறிஞர் காத்தா திருநாவுக்கரசு அவர்கள். நூல்களுக்கான ஏக்கம் என்பது அவருக்கு மிகப்பெரிய ஒரு ஏக்கமாக இருந்தது. அந்த நூல்களை உடனே படிக்க வேண்டும் என்ற துடிப்பும் அவருக்கு இருந்தது. தமிழவன் அவர்கள் எழுதிய ஸ்ட்ரக்சரலிசம் நூல் அது வந்த புதிதிலே நான் கையிலே வைத்துக்கொண்டு அவரை பார்க்க போயிருந்தேன். பார்த்த உடனே அதை வாங்கி பார்த்தார். இதை நான் வைத்துக் கொள்கிறேன், நீர் வேறு வாங்கி கொள்ளும் என்று சொல்லிவிட்டார். அதற்கு அடுத்த வாரம் அவரை பார்க்க போன போது அந்த நூல் முழுக்க படித்து முடித்திருந்தார். ஆனால் ஒரு உண்மையை நான் சொல்ல வேண்டும், இதுவரை நான் அந்த நூலை முழுமையாக படித்து முடிக்கவில்லை. ஆனால் அவர் நண்பர்கள் சொன்னது போல முக்கியம், மிக முக்கியம் என்று தொடர்ந்து கோடுகள் போட்டு அந்த நூல் முழுக்க படித்திருந்ததை நான் பார்த்தேன். ஆய்வாளர்கள் பலர் இங்கே பேசுகின்ற போது சொன்னார்கள், ஆய்வு சுற்றுலா போல அவரை பார்க்க வருவார்கள். அவருடைய சிந்தனை விருந்தோம்பலை அவர்கள் அறிந்து கொண்டே இருப்பார்கள். சொல்லுவார், அளப்பார்கள் களைப்பார்கள், ஆழாக்கு களைக்காது, நடப்பார்கள் களைப்பார்கள், நடைபாதை களைக்காது என்று. ஆக போகின்ற ஆய்வாளர்கள் களைத்து விடுவார்கள், ஆனால் காத்தாத்தி களைக்கவே மாட்டார். தொடர்ந்து அவருடைய பேச்சு வந்து விழுந்து கொண்டே இருக்கும். அந்த அளவிற்கு ஒரு பெரும் புலமை, அப்படிப்பட்ட ஒரு பேரறிஞர். அவருடைய அறிவு பாதை அது ஒற்றையடி பாதை அல்ல, ஒரு பெரிய தாய்ப்பாதை. அந்த அறிஞருடைய நாடக படைப்புகள் குறித்து சொல்ல விரும்புகின்றேன். அருமையான மனிதர். ஒரு கருத்து மட்டும் சொல்ல வேண்டும். ராஜநாராயணன் சொல், தாஜ்மஹாலை எல்லோரும் விரும்பி பார்ப்பார்கள், மனிதர்களிலே தாஜ்மஹால் மாதிரியானவர்களும் இருக்கிறார்கள், அவர்களையும் சென்று பார்க்க வேண்டும் என்று சொல்லுவார். அப்படிப்பட்ட ஒரு அதிசயம் காத்தாத்தி என்று சொல்லி தொடங்குகின்றேன். சொல்லப்போனால் இந்த படைப்பு என்பதை சேர்த்து அவரை பார்க்கிற போது அவருடைய காலகட்டத்திலே என்ன செய்ய வேண்டியிருந்ததோ, என்ன செய்யப்பட இருந்ததோ அதை அத்தனையும் செய்து முடித்த ஒரு அறிஞர் என்று சொல்ல வேண்டும்.